மாநாடு நடத்தி முடிக்கிறதுக்கு வரைக்கும் முன்னாடி வரைக்கும் எப்படி பேசிட்டு இருந்தீங்க? உண்மையிலே பாருங்க, நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. சாட்டை துரைமுருகன் என்ன தெரியுமா சொன்னாரு ஆதன் தமிழ்ல? பாருங்க, நல்ல கூட்டணி அமைய போகுது, ஒரு பலமான கூட்டணி அமைய போகுது, உண்மைதானே? ஒரு தமிழனு தமிழனு சேர்றது ஒரு பெருமை தானே. பாருங்க, ஏங்க இவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரம், அவ்வளவு சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு, ஒரு நல்ல மனிதருங்க, நல்ல குவாலிட்டியானவர், ரொம்ப சைலண்டா சம்பவம் பண்றவர். இப்படிலாம் பேசிட்டு இப்ப கேட்கிறாரு, சினிமாக்காரனுக்கு என்னங்க தகுதி இருக்கு, கூத்தாடிக்கு என்னங்க தகுதி இருக்கு அப்படின்னு. என்னன்னா டிஎம்கே ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கு, வைகோ வழியில் சாட்டை துரைமுருகன், அவ்வளவுதான். அவர் ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர், இவர் டெபியூட்டி ப்ராஜெக்ட் மேனேஜர். கொடுக்குற ப்ராஜெக்டை கச்சிதமா நடத்தி முடிப்பாங்க. ஆனா சாட்டை விலை போவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அண்ணன் எவ்வளியோ தம்பி எவ்வளி, அதனால அண்ணன் போயிட்டாரு, அண்ணன் பின்னாடி இவரும் போயிட்டாரு. நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உண்மையிலே மான ரோஷன் இருக்கிற ஒரு நபர் திமுக ஒன்றரை வருஷம் உங்களை உள்ள வச்சுச்சு. எவ்வளவு பேர் எதிர்த்து பேசினாங்க, எவ்வளவு பேர் வந்து இது அடக்குமுறை ஒடுக்குமுறைன்னு பேசினாங்க. உங்களுக்கு ஆதரவு குரல் எழுப்பிய எல்லோருக்குமே அசிங்கப்படுத்துற மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி போய் ஸ்டாலின் வீட்டில் உட்காந்துருந்தீங்க. கேட்டா அண்ணன் துக்கம் விசாரிக்க போனாரு, அவர் துக்கம் விசாரிக்க போனாரு, நீங்க ஏன் போனீங்க? உங்களை எவ்வளவு சித்திரவதைப்படுத்தினாங்க. ஜெயிலில் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எனக்கு என்னென்ன துன்புறுத்துனாங்க தெரியுமா அப்படின்னு அழுது பேசுனீங்கல்ல, மறந்துருச்சா? ஆனா என்ன, பணம் எல்லாத்தையும் மறைச்சிருச்சு, கண்ணை மறைச்சிருச்சு, கண்ணீரை மறைச்சிருச்சு, வலியை மறைச்சிருச்சு, வேதனையை மறைச்சிருச்சு. விஜய் குறித்து நீங்க விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லல, பண்ணுங்க, நாகரிகமா பண்ணுங்க, அழகா பண்ணுங்க, உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த தவறு வந்து விஜய் பண்றாரு, இல்ல தவறான வழியில போறாரு அப்படின்னு சொல்லுங்க. உங்க கூட கூட்டணி வைக்கல அப்படின்னா உடனே உங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்துருச்சு.